Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் tenth plus one plus two படிக்கிற மாணவர்களுக்கு பல பயனுள்ளதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து எஸ்எஸ்எல்சி தமிழ் முதல் தாள் லாங்குவேஜ் பே பார்ட் ஒன்று பார்த்தீங்களா, பேப்பர் ஒன். அதை பற்றி அதில் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்டேட் பண்ணியிருந்தோம் ஆன்சரோட. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இயரோட previous question question with answer என்னன்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த டென்த்து சம்மந்தமாக அப்டேட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். இந்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நீங்கள் வந்து நூறு மார்க் எழுதுறீங்க. எழுத போகிற டைம் வந்து ரெண்டரை மணி நேரம். ஃபஸ்ட்டு நீங்கள் கொஸ்டின் வாங்கினமே என்ன சொல்லி கேட்டிங்கன்னா கொஸ்டின் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களா அறிவுரை, அதை எல்லாமே கரெக்டாக ரீட் பண்ணிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நீங்கள் ரெண்டு எக்ஸாமுக்கு நீங்கள் ரீட் பண்ணிட்டீங்கன்னாவே கன்ஃபார்மாக அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். ஃபஸ்ட் எக்ஸாமுக்கு கட்டாயமாக நீங்கள் என்ன சொல்லியிருக்காங்க சொல்லி ரீட் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா குறிப்புன்னு கொடுத்துருக்காங்க, அதையும் கண்டிப்பாக படிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து என்னென்ன கொஸ்டின் எப்படி எழுதணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய ஒரு சின்ன கின்ஸ் தான் அது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேப்பர் வந்து ஆன்சர் வந்து டைப் ஆகலையா அப்படின்னு சொல்லிவாங்க. அதில் இல்லை அப்படின்னா வந்து ஹால் சூப்பர்வைசர் கொடுத்து சேஞ்ச் பண்ண சொல்லிவாங்க. அதே மாதிரி வினாயன் நாற்பத்தி ஒன்பதுக்கான விடை மட்டும் செயல் வடிவில் அடிபெறலாமல் அமைக்க வேண்டும் எப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து அப்போ வந்து கண்டிப்பாக இதை வந்து நம்ம கம்பல்சரி எழுதியாகணும் அப்படின்ற ஃபார்மெட்டை அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபஸ்ட்டு படிச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒன் மார்க் கொஸ்டின் எல்லாமே கரெக்டான ஆன்சர் பண்ணால் மட்டும் தான் நல்லா மார்க் எடுக்க முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டில் ஃபுல்லாக உங்களுக்கு one mark question question with answer என்ன சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண் இருபது, பகுதி ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா உரிய விடையை தேர்ந்தெடுத்துடுங்க. அதாவது கீழே வந்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனில் வந்து கரெக்டான ஆன்சர் வந்து நம்ம செலக்ட் பண்ணி எழுதணும். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னாடி எக்ஸாமுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணதான். அதனால் வந்து இதை நீங்கள் ரிவிஷன் மாதிரி எடுத்துக்கிட்டு என்ன சொல்லி பா நாங்கள் கொஷின் ரைட் பண்ண உடனே நீங்களே வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பார்க்காமலே வந்து ஆன்சர் பண்ணுற அளவுக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ ஃபஸ்ட்டு பாருங்கள். ரெண்டாவது டைம் பார்க்கும்போது நீங்களே ஆன்சர் வந்து சொல்கிற அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க. ஃபஸ்ட் கொஷின், இணையில்லா முப்பாலுக்கு இந்த நிலத்தே என பாடியவர்? பாரதியார், சுரதா, பாரதிதாசன். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரதியார். ரெண்டாவது கொஸ்டின், இளங்கோவடிகள் டேஸ் நாட்டை சேர்ந்தவர். சோழ நாட்டை சேர்ந்தவர், சேர நாட்டை சேர்ந்தவர், பாண்டிய நாட்டை சேர்ந்தவர். சேர நாட்டை சேர்ந்தவர். அதான் கரெக்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், நல் என்னும் அடைமொழி பெற்ற நூல்? அகநானூறு, கலித்தொகை, நற்றிணை. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நற்றிணை. உலகம் என்னும் தமிழ் சொல் டேஸ் என்னும் சொல்லில் அடியாக பிறந்தது. உலகு, உளவு, உளது. இதில் கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா உளவு. அஞ்சாவது கொஸ்டின், தமிழ் தென்றல் என சிறப்பிக்கப்பட்டவர்? பேரறிஞர் அண்ணா, மு வரதராசனார், திருவிகா. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருவிகா. திருவிகா தான் வந்து தமிழ் தென்றல் என்று அழைக்கப்பட்டார். வள்ளலாரின் இயற்பெயர்? சம்பந்தர், ராமலிங்கர், தாயுமானவர். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ராமலிங்கர்.
பகுதி ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா கோடிட்ட இடங்களை நிரப்பு கேட்பாங்க. ஃபில்லிங் the plans, அதாவது கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம வந்து ஆன்சர் கரெக்டாக எழுதுற மாதிரி இருக்கும். ஏழாவது கொஸ்டின், சேக்கிழார் பெருமான் அருளியது பெரிய புராணம். எட்டாவது கொஸ்டின், உழவை என்பதன் பொருள் புலி. ஒன்பதாவது கொஸ்டின், நால்வகை பாக்களும் வயலுக்கு டேஸ் அமைந்துள்ளன, வரப்புகளாக அமைந்துள்ளன. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் பாவாணர். பதினோராவது கொஸ்டின், படப்பிடிப்பு கருவியை டேஸ் பொருத்துவதும் உண்டு, நகர்த்தும் வண்டியில். பன்னிரெண்டாவது கொஸ்டின், சங்க காலத்தில் பெண்கள் டேஸ் கடந்த செல்லக்கூடாது, கடல் கடந்து செல்லக்கூடாது. பகுதி மூணு, பொறுத்துக. இடர், இறை, பகை, செத்தை. இந்த சைடு பார்த்தீங்கன்னா குப்பை கூலம், மூங்கில், துன்பம், தலைவன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கு வந்து கரெக்டான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்துங்க. அதை வந்து கரெக்ட் நம்ம வந்து அந்தந்த கலரில் வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சுக்கோம். இடர் அப்படின்னா வந்து துன்பம், இறை தலைவன், பகை மூங்கில், செத்தை குப்பை கூலம். எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டான அந்தந்த கலரில் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து டூ மார்க் ஃபைவ் மார்க் தான். அது விடைக்கேற்ற வினா அமைக்க சொல்லியிருக்காங்க. அம்பேத்கர் இந்தியா திரும்பிய பின் வழக்கறிஞர் தொழிலை மேற்கொண்டார். இது வந்து ஆன்சரு. இதுக்கு வந்து நம்ம கொஸ்டின் எழுதணும். அம்பேத்கர் இந்தியாவை இந்தியா திரும்பிய பின்னர் என்ன தொழிலை மேற்கொண்டார் அப்படின்னு எழுதலாம். அமெரி அம்பேத்கர் இந்தியா திரும்பிய பின் என்ன செய்தார் அப்படின்னு எழுதலாம். பதினெட்டாம் கொஸ்டின், இளமுரியாவை மனித நாகரிக தொட்டில் என்பர். மனித நாகரிக தொட்டில் என்றால் என்ன? ஓகேங்களா, ஆன்சர் கொடுத்துருக்காங்க, நம்ம அது கொஸ்டின் எழுதணும். மனித நாகரிக தொட்டில் என்றால் என்ன? பெரியார் பெண்ணிர் பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தார். பெரியார் பெண்ணுரிமைக்கு எதை ஏற்க மறுத்தார் அப்படின்னு எழுதலாம். பெரியாரின் கூற்று என்னன்னு எழுதலாம். இருபதாம் கொஸ்டின், இளைஞர்களின் உள்ளத்தில் நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் தெய்வப்பற்றும் வளரும் வகையில் கல்வி அமைத்தல் வேண்டும். இளைஞர்களின் உள்ளத்தில் கல்வி அமைப்பானது இளைஞர் உள்ளத்தில் எவ்வாறு அமைய வேண்டும்? இதான் அதுக்குரியது. சரிங்களா? மற்ற எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மார்க்காக நாங்கள் அப்டேட் பண்ணியிருந்ததான். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா மற்ற டூ மார்க் ஃபைவ் மார்க் எல்லாமே நீங்கள் வந்து ரீட் பண்ணிங்க. ஏன்னா வந்து நம்மகிட்ட கொஸ்டின் மட்டும் தான் இருக்குது. நீங்கள் ஆன்சர் வந்து கொஸ்டின் மட்டும் ரீட் பண்ணால் உங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்காது. அதனால் வந்து ஒன் வேர்டுக்கு மட்டும் உங்களுக்கு ஆன்சரோட, ஏன்னா நீங்கள் எக்ஸாம் முன்னாடி போகிறதுக்காக ஜஸ்ட் ஒரு உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் தான் வந்து நம்ம ஒன் வேர்டு கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் பண்ணி அப்டேட் பண்ணிருக்கோம். இதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் டென்த்து படிக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர் எல்லாத்துக்கும் இது வந்து ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது கண்டிப்பாக இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒன் வேர்டு வந்து நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்காக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல இருந்தும் உங்களுக்கு ஒன் மார்க் கொஸ்டின் வந்து செலக்டடாக எடுத்து நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸாம் கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ஆன்சர் கீயை வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம். அதனால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.